அக்டோபர் மாதம் இருபத்தி நான்காம் தேதி இன்றைய நற்செய்தியில நாம் இணைந்து செயல்பட வேண்டும் என்று மூன்று கருத்துக்களை உணர்ந்து கொள்ள அழைக்கப்படுகிறோம். உடலுக்கு மனதிற்கு ஏற்புடையதாக நாம் வாழ வேண்டும், ஆவியாருக்குள் இணைந்து வாழ வேண்டும். மேலும் இந்த உலகம் போகிற போக்கில் நாம் எல்லாம் சரியாகத்தான் இருக்கிறது என்று சொல்லி போகாமல் ஒவ்வொரு சூழ்நிலையும் மற்றும் நாம் எதிர்கொள்ளுகிற இயற்கையின் மாற்றங்களும் நமக்கு ஒரு பாடத்தை சொல்லிக்கொண்டே இருக்கிறது. ஆகவே காலம் நமக்கு குறித்து காட்டுகிற குறியீடுகளையும் அருங்குறிகளையும் உணர்ந்து நம்முடைய வாழ்வுக்கான பாடங்கள் இவை என்பதை மனதிலே கொண்டு வாழ்வை இன்னும் சிறப்புள்ளதாக மாற்றிக்கொள்ள நாம் அழைக்கப்படுகிறோம். அதே நேரத்தில் முதல் வாசகத்தில் ரோமையருக்கு எழுதப்பட்ட கடிதத்தில் பவுலடியார், எப்படிப்பட்ட இரங்கத்தக்க மனிதனாக நான் இருக்கிறேன், எனக்குள் பாவத்திற்கும் பாவ சூழலுக்கும் நல்லது செய்ய வேண்டும் என்கிற மனதிற்கும் உள்ளே பெரிய போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. உள்மன போராட்டம். உங்களுக்கும் எனக்கும் இப்படிப்பட்ட உள்மன போராட்டங்கள் ஏராளம் இருந்தாலும் உனக்கு அருள் செய்கிற ஆண்டவர் அவர் உனக்கு துணை நிற்கிறார் என்கிற நம்பிக்கையில் அவரிடத்தில் பலங்களையும் பலவீனங்களையும் ஒப்பு கொடுத்து போராட்ட குணத்தோடு காலமெல்லாம் வாழ்ந்தால் கண்டிப்பாக புனித நிலைக்கும் பரிசுத்த வாழ்வுக்கும் நாம் கடந்து சென்று கொண்டே இருப்போம். அத்தகைய ஆசிருக்காக ஜெபித்து மன்றாடுவோம். இன்றைய வினாக்களாக, காலம் காட்டும் கடவுளின் அறிகுறிகளை அறிந்து செயல்படுகிறேனா? மேலும் உள்மன போராட்டத்தில் இறை உதவியை நாடுகிறேனா? சிந்திப்போம். ஆமென்.